கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பற்ற வைத்த நெருப்பு. என் கணவருக்கு டிராக்ஸ் ஊழியம் போகிற ஒரு பழக்கம் உண்டு. எப்பொழுதும் கைப்பிரதி ஊழியம் மூலமா அநேகருக்கு கிறிஸ்துவ எடுத்து சொல்லுவார். அப்படி ஒரு வருஷத்துக்கு முன்பதாக இந்த டிராக்ஸ் ஊழியத்துக்கு போன சமயத்துல ரோட்ல நடந்து போன ஒரு வாலிப பெண் தன்னுடைய காதுகள்ல ஒரு சத்தத்தை கேட்டு அங்க ஒருத்தர் நின்று ஒரு டிராக்ஸ் கொடுக்குறாருல, அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி ஒரு சத்தத்தை கேட்டு என் கணவர்கிட்ட வந்து பேசினாங்க. நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, இதுல யாரை பத்தி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டிராக்ஸ்ல இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்டதை பத்தி கேட்டு தெரிந்து கொண்டாங்க. அப்படி கேட்டு இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டது நிமித்தம் கர்த்தருக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. நாங்களும் ஃபோன் கான்வர்சேஷன் மூலம் நிறைய அவங்களோட பேசி கர்த்தருடைய வேத வசனங்களை குறித்து அவங்களுக்கு தெளிவுபடுத்தி ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு ஒரு தருணத்தை கொடுத்தார். அப்படி அந்த பெண் வந்து கர்த்தருக்குள்ள கடந்து வந்துட்டாங்க. ஆனா இந்த காரியத்தை, இந்த இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி அவங்கள கர்த்தருக்குள்ள வழி நடத்தின நாங்க கொஞ்ச நாள் கழிச்சு சோர்ந்து போயிட்டோம். சோர்ந்து போனது நிமித்தம் என்ன ஆயிடுச்சு, நாங்க இந்த டிராக்ஸ் ஊழியத்தை கொஞ்சம் ஒரு 2 months கண்டினியூஸா செய்ய முடியல. உடம்புல பலவீனம் வந்தது நிமித்தம் எங்களால செய்ய முடியல. அப்ப 2 மாசம் கழிச்சு இன்னொரு ஒரு பிரதர் எங்களை வந்து வாங்க நம்ம டிராக்ஸ் ஊழியத்துக்கு போலான்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. என் கணவர் அப்படி அந்த மறுபடியும் அந்த டிராக்ஸ் மினிஸ்ட்ரிஸை ரெசியூம் பண்ணப்ப அப்படி டிராக்ஸ் கொடுத்துட்டு இருந்த சமயத்துல இந்த பெண் வந்து இன்னொரு ஒரு வாலிப பெண்ணோட சேர்ந்து இந்த 2 பேரும் டிராக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை என் கணவர் பார்க்க நேரிட்டுச்சு. அப்ப அந்த பெண்ணை பார்த்து நம்ம கர்த்தரை பத்தி இந்த பெண்ணுக்கு சொல்லியிருந்தோமே, இன்னைக்கு இவங்க டிராக்ஸ் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த பெண்கிட்ட பேசினாரு. அந்த வாலிப மகள் சொல்றாங்க, இவங்க என்னுடைய சகோதரி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, நானும் இவங்களும் இப்ப நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம், இப்ப நாங்க டிராக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், ரோட் சைட்ல நின்று பஸ் ஸ்டாப்ல நின்று கர்த்தரை பத்தி நாங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், கர்த்தர் எங்களை இன்னும் ஆவிக்குரிய அனுபவங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. இதை கேட்டு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம ஒரு நெருப்பை பத்த வச்சோம், அது இன்றைக்கு அவங்கள்ட்ட எரிந்ததும் இல்லாம அவங்க சிஸ்டருக்கும் அந்த நெருப்பு பற்றி இருக்கு. அந்த சுவிசேஷம், அந்த தேவ அன்பு, அந்த ஆவியானவருடைய அந்த நெருப்பு அவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்டையும் பரவி இருக்கிறத நாங்க பார்த்தோம். ஆனா இந்த நெருப்பு பற்ற வைத்த நாங்க என்ன செஞ்சிட்டோம்னா சோர்ந்து போய் அதை ஒரு 2-3 months விட்டுட்டோம். ஆனா கர்த்தர் பாருங்க செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அந்த பற்ற வைத்த அந்த நெருப்பு பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. கொல்லி பற்ற வைத்த கொல்லி ஒருவேளை அது எரியாம மங்கி போயிடலாம். ஆனா பற்ற வைக்கப்பட்ட நெருப்பு தொடர்ந்து பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மகள் கர்த்தருக்குள்ள அநேக என்கவுண்டரை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக ஓடுகிறத பார்க்கறப்ப எங்களுடைய சோர்வுகள்லாம் நீங்கி நாங்க இன்னும் நம்ம அதிக அதிகமா செய்யணும், ஆண்டவருக்காக நிறைய காரியங்களை செய்யணுங்கிற ஒரு விழிப்புணர்வு, ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு என்கரேஜிங்கா இருந்துச்சு அது எங்களுக்கு. நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் அந்த அனுபவத்திற்காக. இதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. லூக்கா 12வது அதிகாரம் 49வது வசனம், பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தர் அக்கினியை போட வந்திருக்கிறார். அந்த அக்கினி இன்னும் பற்றி எரிந்து கொண்டே இருக்கு. 2000 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் அந்த அக்கினி பற்றி எரிந்து கொண்டே தான் இருக்குது. சபைக்கு எதிராக, இந்த சுவிசேஷத்துக்கு எதிராக அநேக ராஜ்யங்கள், அநேக நாட்டு மன்னர்கள், அநேக சர்வாதிகாரிகள், அநேக புது புது ரூல்ஸ் எல்லாம் வந்த பொழுதும் இந்த சுவிசேஷ ஊழியம் இன்றும் தடுக்கப்படாம அந்த நெருப்பு பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. நம்மளும் அந்த நெருப்பை அதிக அதிகமா மற்றவர்களுக்கு பரப்புகிறவர்களாய் மாறுவோம். Thank you.